ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜய் சாருக்கு வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை மேலே வந்துக்கிட்டே இருக்குது. அவர் வந்து கொடி ஆரம்பத்துலேருந்து பிரச்சனை மேலே. இப்போ வந்து பிஎஸ்பிக்காரங்க வந்து பகுஜன் மகாஸ் கட்சிக்காரங்க வந்து எங்களுக்கு வந்து அந்த யானை சின்னம் கண்டிப்பாக வேணும், அந்த யானை வந்து எங்களுக்குள்ளது, அதனால் வந்து கட்சி தேர்தலில் வந்து எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க வந்து அவங்களுக்கு போட்டுருவாங்க அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அப்படி கிடையாது. சமாஜ் பகவான் கட்சியோட கொடியில் எப்படி இருக்குன்னா ப்ளூ கலரில் வந்து யானை இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த யானை வந்து அப்படியே நின்றுட்டு இருக்க மாதிரி வந்து காமிக்கிறாங்க. இதில் வந்து தளபதி தமிழக வெற்றி கழகத்தோட சின்னத்தில் வந்து அங்குள்ள கொடி இந்த கொடி எவ்வளோ மாற்றம் இருக்குது, அது வந்து கூட அந்த கட்சிக்காரங்களுக்கு தெரியாமல் இருக்குது. யானையை மட்டுமே வச்சு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யானை வந்து இதில் வந்து ரெண்டு வந்து போருக்கு போகிற மாதிரி வந்து ரெண்டு காலை தூக்கிட்டு வந்து அப்போ நின்றுட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து கலர் எல்லாமே வந்து வேறு வேறையாக இருக்குது. இது கூட தெரியாமல் தான் அவங்க வந்து அந்த யானையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. யானை இருந்தால் என்ன, இவங்க கட்சி கலரே வேறு மாதிரி இருக்குது. அது மாதிரி சமுஜ பகவான் அந்த கட்சி வந்து அது வேறு மாதிரி இருக்குது. இதில் வந்து எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அதே காணாதா. இதுக்கு வந்து ஒரு ஒரு பப்ளிசிட்டி ஆகணும், தளபதி விஜய் பேர் சொன்னால் கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆகும், அதனால் வந்து இதையே வந்து அவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அதனால் வந்து இதுக்கு வந்து நம்ம தளபதி விஜய் சார் வந்து எந்த பதிலுமே சொல்லலை. இதில் வந்து எந்த தப்புமே இல்லை. இது வந்து ஒரு குறியீடாக தான் அதில் வச்சுருக்காங்க. அந்த கொடியில் வந்து என்ன சொல்லுது அதான் கதை. அவங்க வந்து ஒரு யானை வந்து வச்சுருக்காங்க. அதனால் வந்து இது வந்து சின்னத்தில் வந்து யானை வந்து உபயோகப்படுத்திருக்காங்க. ஆனால் வந்து கொடி வந்து அவங்க வந்து இந்த யானை சின்னதான் கொடுக்க போகிறாங்க தேர்தலில் அப்படிலாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அவங்களுக்கு என்ன சின்னத்தை கொடுக்காங்களோ அதை தான் அவங்க கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து கரும்பு விவசாயம் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து மைக் சின்னத்தை கொடுத்துருக்காங்க. அது வந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்காங்க. அது வந்து நம்ம சீமான் சாருக்கு வந்து அவருக்கு வந்து மக்கள் அதிகமாக வந்து ஓட்டு போடுறதுக்கு காத்திருக்காங்க. இளைஞர் பட்டாளுமே வந்து அவங்ககிட்ட தான் இருக்குது. அவரோட பேச்சை பார்த்தா இளைஞர் பட்டாளம் வந்து அவங்க பின்னால் தான் இருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து எந்த சின்னத்தை கொடுத்தாலும் அவங்க வந்து ஜெயிக்க போகிறது. அவங்க வந்து ஓட்டு வங்கி எவ்வளோ இருக்கோ அந்த ஓட்டு வங்கி வந்து கூடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் வந்து தளபதி விஜய் வந்து முதல் தடவையாக வந்து அரசியலில் குதிக்கிறாரு. அவர் வந்து குதிச்சதுனால வந்து மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து ரொம்பவுமே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அப்படி கோவப்படக்கூடாது, சரி வரட்டும் பார்த்துக்கலாம், அவர் என்னதான் பண்ணுறான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு மற்ற கட்சியெலாம் வந்து நினைக்க மாட்டாங்க. திமுக வந்து நம்ம விஜய் சார் வந்தால் வந்து திமுக வந்து பேரிழப்பு இருக்குது அப்படின்னு வந்து அவங்க வந்து எதுவுமே வந்து இப்போ வந்து நாற்பது தொகுதியிலுமே வந்து அவங்க தான் வந்து சட்டத்தில் இருக்காங்க. அதனால் வந்து அவங்க வந்து மாநாடு நடத்துறதுக்கு கூட நிறைய பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து ஒவ்வொரு இடத்துலையா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ கடைசியில் வந்து விக்கிரவாண்டியில் வந்து பெரிய மாநாடு ஆரம்பிக்கிறது எல்லாமே திட்டம் எல்லாமே நடந்துச்சு. மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் மனு எல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. பி டிஎஸ்பி வந்து இப்போ அந்த இடத்தெல்லாம் வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து மாநாடு வந்து விக்கிரவாண்டியில் வந்து இருபத்தி மூணாம் தேதி வந்து நடைபெறும்ன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அதுவுமே வந்து கன்ஃபார்ம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் வந்து அந்த மாவட்ட ஆட்சியரும் அந்த டிஎஸ்பி வந்து இன்னும் வந்து இந்த ஃபுல் ரிப்போர்ட்டை வந்து எனக்கு கொடுக்கல. அது கொடுத்த பிறகு தான் கன்ஃபார்ம் ஆகும் தேதி வந்து எல்லாமே வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து சொல்லிட்டு இருக்காரு, தளபதி விஜய் சார் தான் எத்தனை தேதி வந்து இந்த மாநாடு நடக்க போகுது, அந்த விஷயத்தை வந்து அவர் தான் சொல்லுவார் அப்படின்னு பெரிய குண்டா வந்து தூக்கி போட்டார். ஆனால் வந்து தளபதி விஜய் சார் இன்னும் சொல்லலை எங்கே மாநாடுன்னு. ஆனால் எல்லாருமே சோசியல் மீடியாவில் வந்து இருபத்தி மூணாம் தேதி இது வந்து கண்டிப்பாக வந்து விக்கிரவாண்டியில் வந்து ம மாநாடு நடத்த போகுதுன்னு எல்லா சோசியல் மீடியா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து தளபதி விஜய் சார் வந்து இன்னும் சொல்லலை. அவர் வந்து எந்த தேதி சொல்கிறாரோ அதில் தான் வந்து இந்த மாநாடே நடக்கும். நம்ம தளபதி விஜய் சார் மேலே வந்து புஸ்ஸி ஆனந்த் சொல்லிட்டாரு, கண்டிப்பாக எங்கள் தலைவர் எது சொல்கிறாரோ அதான் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் வந்து இந்த யானை இஷ்யூ வந்து இப்போ வந்து ரொம்பவுமே வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஆனால் வந்து யானை இஷ்யூக்கும் இதுக்கு வந்து எந்த சம்மந்தமே இல்லை. அவங்களோட கட்சியில் வந்து ப்ளூ கலராக இருக்குது, ப்ளூ கலராக இருக்குது, யானை நிற்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து கொடியே வந்து கலரே பாருங்களேன், நீங்கள் கலர்லேயே வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. மேலே வந்து ரெட் கலரில் இருக்குது, நடுசில் வந்து மஞ்ச கலர், கீழே வந்து ரெட் கலர், நடுசில் வந்து அந்த வாகைப்பூ வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு சைடு வந்து சீறி பாயிற மாதிரி யானை வச்சுருக்காங்க. இதுக்கும் இதுக்கு எவ்வளவோ வித்தியாசம் இருக்குது. அது கூட வந்து அந்த கட்சிக்காரங்களுக்கு வந்து தெரிய வரலையான்னு தெரியல. அவர் வந்து அவர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம க யானை நம்ம சின்ன வச்சுருக்கோம், அதனால் வந்து நம்ம ஓட்டெலாம் அவங்களுக்கு போயிடும் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களான்னு தெரியல. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து நடக்க போகிறது கிடையாது. தேர்தல் ஆணையம் வந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இப்போ உங்களுக்கு யானை சின்னம் ஒதுக்குறாங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் யானை சின்னம். இவருக்கு வந்து இனிமேல் அங்கே என்ன தேர்தலில் வந்து என்ன சின்னம் கொடுக்க போகிறான்னு இன்னுமே தெரியாது. அவங்க வந்து எல்லாமே வந்து கரெக்டாக நம்ம அரசோட முறைப்படி தான் வந்து அவங்க வந்து எல்லாமே வந்து தளபதி விஜய் சார் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போவுமே வந்து எல்லா மாவட்டத்துலையும் கொடி ஏற்றுறாங்க. அதே மாதிரி வந்து கொடி வந்து உங்கள் மாவட்டத்தை ஆட்சியாளர் உங்கள் அங்கே இருக்கிற போலீஸ்கிட்டலாம் வந்து பர்மிஷன் வாங்கி தான் நீங்கள் கொடி ஏற்றணும் அப்படின்னு அவர் வந்து கரெக்டாக ஒரு திட்டம் போட்டார். அவர் வந்து போக்கு வந்து கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் வந்து சோசியல் மீடியாலாம் வந்து நிறைய பேர் வந்து இது சரியில்லை, அது சரியில்லை, கொடி சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிஎஸ்பி கட்சிக்காரங்க வந்து இந்த யானை வந்து எங்களுக்கு வேணும் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க. அது யானே தெரில, அந்த யானை அங்கே நின்றுட்டு போட்டுமா அது உங்களுக்கு என்ன வலிக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து தேர்தல் அதிகாரம் வந்து நாங்கள் பரிசீலிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தேசிய கட்சியாக இருக்கனால வந்து பரிசீலிப்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அந்த யானையை எடுத்தாலுமே வந்து நம்ம தளபதி விஜய் சாருக்கு வந்து எந்த இதுவும் கிடையாது. அவர் வந்து சும்மா கண்ணை காமிச்சாலே வந்து மக்கள் ஓட்டு போடுறதுக்கு வந்து நிறைய ரசிகர் மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவருக்கு வந்து கொடி ஒரு பிரச்சனையே கிடையாது. யானை தூக்கிட்டு வாகைப்பூ மட்டும் இருந்தாலும் கூட அவருக்கு போதும். அதுதான் நான் நினைக்கிறேன். இதை பற்றி என்னங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.